ஆயிரம் ஏக்கர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டக்கூடாது, ஏரி வெட்டணும், ஏர்பூட்டி உழணும். அப்பதான் வாழும் நாடு. உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. விவசாயம் செய்யறது கேவலமா போச்சு உனக்கு. வேளாண்மை செய்யறது, வேளாண்மை ஒரு தொழில் அல்ல, வேளாண்மை ஒரு பண்பாடு, வாழ்க்கை முறை, தொழில் அல்லது. தொன்று தொட்டு உன்னோடு வருகிற வாழ்க்கை முறை, ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறை, பிரிதொருவனை சாராது வாழ்கிற முறை. மாடு வளர்ப்போம், உழவும், அவன் உழவுக்கு பயன்படுவான். அப்புறம் சாணம் போடுவான், அவன் தின்னுட்டு போடுற கழிவு புல்லுகள் வைக்கோல் அதை எடுத்து உரமாக்குவோம். ஆறு மாசம் உரக்கிடங்கள் வைப்போம். திருப்பி அந்த உரத்தை எடுத்துட்டு போவோம், வண்டியில கட்டுவோம், அவனே தும சுமந்துட்டு வந்து நிலத்துல கொட்டுவான். பிறகு உழகிறதுக்கு நம்மளோட இருப்பான். கருது அறுப்போம், அவனை புனையில் மிதிச்சு நல்லா உதுத்து விடுவான். நம்மளோட கூட உழைப்பான். அதனாலதான் மாடு மாடல்ல, நம் செல்வம், நம் உடன் பிறந்தவன். அந்த காலத்துல ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து நம்மோடு வர்றான். இது ஒரு தற்சார்பு வாழ்க்கை. நம்ம என்ன பண்ணுவோம்? அரிசியை சா அரிசியை எடுப்போம், உமியை தீட்டுவோம், தவிடை எடுப்போம், அவனுக்கு கொடுப்போம், சாப்பிடுவோம். மிச்ச கஞ்சி இருக்கும், அவனுக்கு கொடுப்போம். சோறை வடிப்போம், அந்த தண்ணி இருக்கும், அவனுக்கு கொடுப்போம். இப்படி வாழ்க்கை முறை தற்சார்பு முறை. நீ என்ன பண்ணுவ? கத்திரிக்காயை பறிப்ப, பூச்சி கத்திரிக்காய் இருக்கும், மாட்டுக்கு ஆட்டுக்கு போடுவ. நல்ல கத்திரிக்காய் நீ சமைச்சு சாப்பிடுவ. உன்னோடு பங்கிட்டு வாழ்ந்து வருபவன். இதுதான் தற்சார்பு. நீ இதை விட்டுட்டு டிராக்டர் வச்சு உழுகிறது, அது வச்சு உழுகிறது, பாக்டம்பாஸ் அறுபது இருபது பொட்டாசியம் சல்பட்டு பூச்சிக்கொல்லின செடியில கொடியில எல்லாம் மருந்து, கந்தக ரசாயன உரங்களை கொட்டி நச்சை விளைய வைத்தாய். இப்ப பேசணும் இயற்கை வேளாண்மை. வேளாண்மையே இயற்கை தானே, அது எப்படி இயற்கை வேளாண்மை வந்துச்சு? செயற்கை வேளாண்மையை மாத்திட்டான். இப்ப எல்லாத்தையும் மாத்தணும். உனக்கு பயம் இருக்கு பாரு. நீ வாழைப்பழத்தை நம்பிக்கையோட வாங்கி சாப்பிட்டுருவியா? திராட்சை பழத்தை சாப்பிட்டுருவியா? எங்க அப்பா சொல்றாரு பாரு, பழம் அப்படி பழம் தொங்கும் போது நோக்குறான் டோக்குறான்னு வச்சுட்டு அப்படி முக்கி முக்கி எடுக்கிறான் விஷத்தை. திராட்சை பழம் திங்க முடியுமா நம்பிக்கையோட உன்னால? ஆப்பிள தோலை சீவாம சாப்பிட்டுருவியா? சாப்பிட்டுருவியா? கல்லு வச்சு பழுக்க வைக்காத மாம்பழம் வாங்கிருவியா? வாங்கிருக்கேன், வாங்கிருவியா நீ? எல்லாம் வியாபாரம். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டதாலே எல்லாம் லாப தேவைதான், வியாபாரம் தான்.